நிர்வாகிகளே கழக தொண்டர்களே கழக உடற்பிறப்பு தேசிய ஜனநாயக கூட்டில் அங்கு வைக்கின்ற நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியவர்களே தாய்மார்களே நெசவாளர் பெருமக்களே விவசாயிகளே விவசாய தொழிலாளர்களை பத்திரிகையாளர் பேருக்கும் என்னுடைய முதற்கண் உறுதி இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் விவசாயி இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நெசவாளருக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம் மாண்முக அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு சரி இந்த நெசவாளர்கள் படுகின்ற இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் அதை களைவதற்காக அதிமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து இந்த பிரச்சினையை தீர்வுகின்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம் இதிலே சிலவற்றை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன் விலையெல்லாம் மின்சாரம் கைத்தறி இரநூறு யூனிட் விஷத்தறி எழுநூறு யூனிட் மானியமாக கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் நெசவாளர்களுக்கு பசு வீடு இந்த பகுதியில் இருநூறு பசு வீடுகளை நம்முடைய நெசவாளர்களுக்கு கொடுத்துருக்குறோம் கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு வடிவமைப்பு மேம்பாடு ரகமாற்றம் வணிக சின்னத்தை பிரபலப்படுத்தல் சந்தை விரிவாக்கம் நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறிவு ஆதரவு திட்டம் என்று சுமார் நூற்றி இருபது கோடி மானியம் டிசனுக்காக கொடுத்துருக்குறோம் அதேபோல் அண்ணா தீவுக்கு ஆட்சியிருக்கின்ற பொழுது இந்த கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலை அடைந்தது அதற்காக ரிபைட் வேணும்னு கேட்டாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சியர் போது இதற்காக முந்நூறு கோடி மானியம் கொடுத்த அரசு இந்த நெசவாளருக்கு அண்ணா தீவு அரசு நூலின் விலையை ஸ்திரப்படுத்த அறுபது எஸ் கோம்டு நூல் உற்பத்தி செய்யும் பொருட்டு ஆறு கூட்டு நூற்பாலைகளுக்கு நூலின் தரத்தை மேம்படுத்தவும் மற்றும் இயந்திரங்களை திறமை மேம்படுத்தவும் நிதியுதவி செய்யுது ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனையை பொறு பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாங்கள் வெளியிட்டோம் கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசு ரூ ரெண்டு கோடி நிதியுடன் பன்னாட்டு ஜவுளி காட்சி ஜவுளி கண்காட்சி நடத்தப்பட்டது அதிமுக ஆட்சியில் சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து நெசவாளருக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வலிமையை ஏற்படுத்தி அண்ணா திமுக அரசாங்கம் அது மட்டும் மட்டுமல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் நெய்யப்பட்ட அந்த நெசவாளிக்கு உடனுக்குடன் கூலி வழங்கப்பட்டது இன்றைய தினம் பத்து நாள் பாஞ்சு நாள் வங்கிக்கு சென்று வாங்க வேண்டிய நிலை இருக்குது அது மீண்டும் மாற்றி அமைக்கப்பட்டு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அன்றைக்கு நெய்யப்பட்ட துணிக்கு அன்றைக்கே கூலி கொடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன் அதே போல இந்த நெசவாளர்களுக்கு நிறைய உதவி செய்யப்படும் அதெல்லாம் தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கையில் நிறைய பார்ப்பீங்க ஏன்னா விவசாயிகளுக்கு எப்படி கடன் கொடுத்து அங்க வந்து அதுக்கு வட்டி குறைந்த வட்டிக்கு கொடுக்கறாங்களோ அதுவரை நெசவாளர் பெருமக்களுக்கும் குறைந்த வட்டியில் கடன் வசதி செய்து கொடுக்கப்படும் கூட்டு சங்கத்தின் மூலமாக தேவையான அளவுக்கு கொடுக்கப்படும் அதில் எந்த மாற்று இருந்தும் கிடையாது விவசாயிகளை எப்படி பாதுகாக்குமோ அதே போல கைத்தறி நெசவாளர்களையும் பாதுகாப்போம் அதிமுக ஆட்சியில் அது மட்டும் இல்லை இந்த ஏழை கைத்தறி விவசாய நெசவாளர்களுக்கு பசு வீடுகள் தொடர்ந்து கட்டி கொடுக்கப்படும் பிரம்மாண்டமான பசுவீடில் கட்டி கொடுக்கப்படும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அந்த ஏழைகள் முழுமதியும் அவர்கள் நன்மை பெறுவதற்காக எங்களுடைய அரசு அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் நெசவாளர்களை காக்கப்படும் மானம் காக்கின்ற நெசவாளருக்கு அனைத்து அண்ணா திரையோட முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும் நூல் விலை ஏறுகின்ற பொழுது அதை கட்டுப்படுத்திய அரசு அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைய தினம் போல விவசாயிகள் இந்த தொகுதி அருப்புக்கோட்டை என்றால் பொன்முனைச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் லாபகம் எங்களையும் உங்களையும் உருவாக்கிய தலைவன் பொன்முனை செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நின்ற தொகுதி அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி இதற்கென்று அடையாளத்தை பொன்முனைச் செம்மல் தலைவர் எம்ஜிஆர் அடையாளம் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார் இந்த தொகுதி வளம் பெற செழிக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நீங்கள் நினைக்கின்ற அளவிற்கு நிறைய நன்மைகள் செய்து தரப்படும் என்ற உத்தரவாதத்தை நான் அளிக்கின்றேன் அதே போல விவசாயிகள் விவசாயிகள் குடிமராம திட்டத்தை கொண்டு வந்து ஆங்காங்கே இருக்கின்ற ஏரி ஏரி குளம் கண்மாய்கள் தூர்வாரப்பட்ட அரசு அதிமுக அரசு அதனால் ஏறி ஆழமாச்சு பேய்கிட்ட மழை நீர் சேமித்து வைச்சோம் அல்லப்பட்ட வண்டல்மன் விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க இரண்டு முறை விவசாயிகளுக்கு தொடங்க வேணாண் வங்கி வாங்கி பயிர்கடன் தள்ளுபடி செஞ்சோம் எப்பொழுது பார்த்தாலும் விவசாயி மின்மூற்ற இயக்க மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம் இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட திட்டம் இயற்கை சீற்றம் மழை வெள்ளம் வருகின்ற பொழுது பயிர் சேதமடைந்தால் அந்த சேதத்துக்கு உண்டான நிவாரணத் தொகை வழங்க அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் நாற்பத்தி ஒரு சதவீதம் படிக்கிறாங்க அப்படிப்பட்ட மாணவர்கள் நீட் தேர்வில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வெறும் ஒன்பது பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவராகிறாங்க இப்படி ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவர் கைத்தறி நெஸ்வாளர்கள் விவசாய குடும்பத்தில் இன்றைக்கு தனியார் பள்ளியில படித்து பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு கிடையாது ஆகவே அரசு பள்ளியில் படிக்கின்ற நம்ம கைத்தறி நெஸ்வாளுடைய குழந்தைகள் விவசாயுடைய குழந்தை விவசாய தொழிலாளி குழந்தை ஏழை குடும்பத்தில் பிறந்த அந்த மாணவனுக்கு ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிமுக அரசு பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடு கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றையதெல்லாம் அரசு பள்ளியை படித்த மாணவ மாணவி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க இந்த மருத்துவக் கல்வி படிக்கின்ற மாணவர்கள் ஏழை மாணவர்கள் அவர்களுக்கு அந்த மருத்துவக் கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று உத்தரவு போட்டு அதை நடைமுறைப்படுத்திய காரணத்தினால் ஏழை எளிய குடும்பத்தை பிறந்த மாணவர்கள்லாம் இன்னைக்கு மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க எங்களுடைய ஜலண்டாபுரம் இதே மாதிரி கைத்தறி நெசுவால் அதிகமாக இருக்கிற பகுதி ஒரே நேரத்தில் மகளிர் மேல்லைப்பணியில ஒன்பது பெண்கள் இந்த தேர்வாகி இன்னைக்கு மெடிக்கல் காலேஜில் மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க முழுவதும் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி சதவீத இடஒதுக்கீட்டில் தேர்வாகி மருத்துவக் கல்வி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதே போல பொன்மணி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி இதே புரட்சி தலைவி அம்மாவில் கண்ணை இமை காப்பதை போல ஏழைகளை காத்து இருந்தார்கள் அப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாக்கி கட்டி காத்த கட்சி இன்றைய தினம் உங்களோடு இணைந்து மீண்டும் அடுத்தாண்டு நடைபெற்ற சட்டமன்ற போட்ட மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் அதே போல ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினிக்கிள்ளை கொண்டாந்தோம் அந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதி இந்த விருதுகர் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தெட்டு அம்மா மினிக்கிள்ளை கொண்டாந்தோம் அறுபத்தெட்டு அம்மா மினிக்கிள்ளை கொண்டாந்து திறந்தோம் ஒவ்வொரு அம்மா மினிக்கிள்ளையும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு நர்ஸ் ஒரு உதவியாளர் நியமிக்கப்பட்டு அங்க இருக்கின்ற ஏழை மக்கள் ஏதாவது நோய்ப்பட்டா அந்த அம்மா மினிக்கிள்ள சென்று சிகிச்சை பெறலாம் அது இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுக்க முடியாத அரசியல் கால்பட்சி காரணமா அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறார் மீண்டும் உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு ஆட்சி அமைக்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அரசாங்கம் ரத்து செய்யப்பட்ட அம்மா மின்னிக்கு திட்டம் தொடரும் நாலாயிரம் அம்மா மினிக்கலுக்கு கொடுக்கப்படும் நாலாயிரம் அம்மா மினிக்கலின் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிக வசிக்கின்ற பகுதியில் அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவோம் அதோட இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் தான் நம்முடைய ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமாக திருமணம் தடைபடுகிறது இதையிலேயே புரட்சி தலைவி அம்மாவில் எண்ணி பார்த்து ஏழை குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணுக்கு உரிய நேரம் நேரத்தில் திருமணம் நடைபெற வேண்டும் அடிப்படையில் திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது அற்புதமான திட்டம் ஆறு லட்சம் பெண்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா தலாவோட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருபத்தி ஆயிரம் ஒரு சவரன் தாலிக்கு தங்கத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதை ரத்து பண்ணிட்டார் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு மலர்கின்ற பொழுது இந்த தாலிக்கு தங்க திட்டம் திருமண உதவி திட்டம் தொடரும் அதே போல பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் என்னைக்கு கைத்தறி நெசவாளராகட்டும் விவசாய தொழிலாளர் ஆகட்டும் விவசாயி ஆகட்டும் ஏனைய தொழிலாளருடைய குழந்தைகள் அரசு பள்ளியை படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு காலனி சிறுட விலையில்லா புத்தகம் நோட்டு கொண்டு போகிறதுக்கு பையன் பள்ளிக்கு போகிறதுக்கு சைக்கிள் அறிவு தீரம் அதை வளர்ப்பதற்கு மடிக்கணினி லேப்டாப் அனைத்தும் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அத்தனையும் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம் ஏழைகளுக்கு பார்த்து பார்த்து அந்த திட்டத்தை வகுத்து அந்த ஏழைகளை உயர்த்தப்பட வேண்டும் அந்த ஏழைகளுடைய வாழ்வு மலர வேண்டும் அதுதான் அண்ணா தீமுடைய லட்சியம் அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி காட்டியது என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி கிடப்போது இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவர்களுக்கு விஞ்ஞான கல்வி கிடைப்பதற்காக சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு விடையில்லா மடிக்கணி கொடுத்தோம் லேப்டாப் கொடுத்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ஒரு மடிக்கணினி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில வாங்கி கொடுத்தோம் தமிழ்நாட்டில் மட்டும் இதற்காக ஏழாயிரத்தி முந்நூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அது அரசியல் கால் பிடிச்சின் காரணமாக அதை ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதே போல இன்றைக்கு கொரோனா காலம் கொரோனா காலத்தில் ஓராண்டு வேலை வாய்ப்பு இல்லை கைத்தறி நெசவால் பாதிக்கப்பட்டாங்க பதிக்கப்பட்ட விவசாய தொழிலாளி ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டாங்க அந்த காலகட்டத்தில் கூட அதிமுக அரசு ஏழைகளை பாதுகாக்க கொள்வதற்காக வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த தொழிலாளிகளுக்கு ரேஷன் கடையில் ஓராண்டு அரிசி விலையிலாக கொடுத்தோம் பருப்பு விலையிலாக கொடுத்தோம் எண்ணெய் விலையிலாக கொடுத்தோம் இந்தியாவிலேயே ரேஷன் கடையில் விலையெல்லாம் உணவுப் பொருள் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல அதே போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கோம் அதெல்லாம் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் முடக்கிட்டாங்க இந்த முடக்கப்பட்ட திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில தொடரும் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதே போல இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் ரெண்டு மக்களுக்குமே வீட்டுமனை இருக்கும் ஆனா கூரை வீடா இருக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு காங்கிரஸ் கட்டி கொடுக்கப்படும் வீட்டு மணியே இல்ல ஏழை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கட்டி தரப்படும் வருகின்ற பொழுது அண்ணா ஆட்சி இருக்கின்ற பொழுது பொங்கல் தொகுப்பு அம்மா கொடுத்தாங்க கொரோனா காலம் மக்களுக்கு வருமானம் இல்ல தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் எல்லா கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பொங்கல் பரிசா கொடுத்த ரெண்டாயிரத்தி மட்டும் ரூபாய் அது மட்டுமல்ல தீபாவளி வருகின்ற பொழுது உங்களுடைய ஆதரவோடு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும் எல்லா அருமையான சேலை வழங்கப்படும் அதுபோல பொன்மணச்சம்பல் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பொங்கல் என்று வேஷ்டி கொடுத்தாங்க சேலை கொடுத்தாங்க இந்த ஆட்சியில் வேஷ்டியும் இல்லை சேலையும் இல்லை ரெண்டு சில இடத்துல கொடுக்கல அண்ணாதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் பொன்மனச்சம்பள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த திட்டம் முழு பெருகும் தரமான வேஷ்டி சேலை தைப்பொங்கலுக்கு முந்தைய அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும் அதோட அதோட டாஸ்மாக் உங்களுக்கு நல்லா தெரியும் டாஸ்மாக்னா யாருடைய லாபம் வரும் சொல்லுங்க பேர் ஒரு அமைச்சர் ஆ செந்தில் பாலாஜி பத்து ரூபா அமைச்சர் அவர் தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது அந்த மதுக்கடையில் அங்கே போய் கடையில் ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக வசூல் பண்றாங்க அது எங்க போகுதுன்னா அந்த ஊடிக்கிட்டு கேட்டால் மேலிடத்துக்கு போகுதுங்கிறாங்க அப்படி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது தமிழ்நாட்டில் அந்த ஒன்றரை கோடி பாட்டிலில் பத்து ரூபா விலை அதிகமாக வாங்கினா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபா இந்த மது பாட்டிலிருந்து மட்டும் வசூல் பண்ணாங்க மாதத்துக்கு நானூற்றம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி நாலாண்டில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த மது பாட்டிலில் பத்து ரூபா அதிகமாக வாங்கி கொள்ளையடித்த அரசாங்கம் அண்ணா தி திமுக அரசாங்கம் செஞ்சிச்சு பாருங்க இந்த அரசாங்கம் தேவையா பல முறை கேட்டியாச்சு நாங்க சொல்றது தப்புனா அமுலாக்கத்துறையே போய் கலவை தட்டி இன்றைக்கு அதுல ஊழல் நடந்தது என்று முறைகேடு நடந்திருப்பாங்க நாற்பதாயிரம் கோடி இருப்பதாக பத்திரிகையில் செய்தி வந்துட்டு இது உண்மைதானே நாம சொன்னா தப்புங்கிறாங்க அமலாக்கத்துறையே இந்த விசாரணை மேற்கொண்டு கிட்டது ஆக கொள்ளையடிக்கிற ஆட்சி தொடர வேண்டுமா தொடர வேண்டுங்களா அதே போல விலைவாசி உயர்வு முன்னை முட்டிக்கின்ற அளவுக்கு உயிர்ந்து போச்சு இன்னைக்கு உணவு போக்குற விலை உயர்ந்துடுது அரிசி விலை திமுக ஆட்சி விட திமுக ஆட்சியில் அதிகமாக விற்கிது பருப்பு விலை அதிகமாக விற்கிது எண்ணெய் விலை அதிகமாக விற்கிது வேலை வாய்ப்பு கிடையாது வருமானம் கிடையாது செலவு அதிகரிச்சிடுது மக்கள் படிக்கிற துன்பத்தை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் குடும்பம் முக்கியம் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் நீங்கள் பாருங்கள் எந்த கட்சியிலுமே இப்படி இருக்காது இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கிறது ஆனால் திமுக கட்சியில் மட்டும் திரு கருணாநிதி அவர் இருந்தார் அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின் உதயநிதி அடுத்து இன்ப வர இருக்காராம் அப்புறம் திரு ஸ்டாலின் கட்சிக்கு தலைவர் உதயநிதி இளைய செயலாளர் திருமதி கனிமொழியம்மா மகளிர் செயலாளர் முடிஞ்சு போச்சு மூணு பதவி தான் இருக்குது மூணாவது குடும்பத்திலே எடுத்து எடுத்துக்கிட்டாங்க இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டில் தேவையா அதே மாதிரி மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அவர்கள் தான் இருப்பாங்க தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் வந்தாலும் திமுக குடும்பத்தை தான் இருப்பாங்க வேற எவரையும் விட மாட்டாங்க ஆனால் அனைத்து இந்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி சாதாரண தொண்டர் சாதாரண கிளை செயலாளர் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்து திறம்பட உழைத்தால் மக்களிடத்தில் நன்மதிப்பு பெற்றால் அவர் முதலமைச்சராக கூட முடியும் கட்சிக்கு பொதுச் செயலாளரை கூட ஆக முடியும் நான் வெறும் கிளை செயலாளராக தான் இருந்தேன் ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு இப்படி தான் வந்தேன் எம்எல்ஏ எம்பி மந்திரி அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக ஒரு கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு அடையாளம் கொடுக்கின்ற ஒரே கட்சி அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற அவரை வீட்டு கதவை தட்டி பதவி கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி மற்ற கட்சியெல்லாம் உழைப்பை சுருண்டி குடும்பம் வாழும் இங்கே பொறுத்த வரைக்கும் உழைப்பை குடும்ப உழைப்பை கொடுப்பவர்களுக்கு குடும்பத்தை மகிழ்விக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி தினம் நம்முடைய ஸ்டாலின் பேசுறார் காலை உணவு திட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறார் சமூக நல விடுதியில சமூக நல விடுதியில தரம் இல்லாத கொளத்தூர்ல அவருடைய தொகுதியிலே போடுறார் வரும்போது வலைதளத்துல பார்த்தேன் கிச்சடியை தூக்குனா பாயாசம் மாதிரி ஊத்துது கிச்சடி எப்படி இருக்கும் நம்ம எல்லாம் சாப்பிட்றோம்ல இதுக்கு சமூக நல விடுதி அந்த விடுதியின் பேரை மாற்றி இன்றைக்கு அந்த மக்கள் நல்லா வந்த நிலை மாதிரி இன்றைக்கு பாயாசம் மாதிரி இன்றைக்கு சிச்சடி வழங்குகின்ற அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு பேரை மாற்றி பிரயோஜனம் இல்லை தரமான உணவு கொடுத்தா தான் அந்த ஆட்சிக்கு நன்மதிப்பு என்பதை சாலையில் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல திரு ஸ்டாலின் அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் அதாவது தூய்மை பணியாளர்கள் சரி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க அந்த போராட்டம் நடத்திக்கிட்ட பொழுது திரு ஸ்டாலின் நேரடியாக போய் அந்த தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றப்படும் சொன்னார் திமுக ஆட்சிக்கு உடனே நிறைவேற்றலை இப்போ ஒரு வாரமாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க எந்த தீர்வுங்க இல்லை அப்பொழுது ஆணையாளருக்கு ஸ்டாலின் எழுதுறாரு எதுக்கு தலைவராக இருக்கும் போது ஆணையாளர்களே அவர்கள் பல ஆண்டுகளாக தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்காங்க கொரோனா காலத்திலாம் தூய்மை பணிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க அவர் உயிரையும் பொருட்படுத்தாமல் தூய்மை பணி செஞ்சுட்டு இருந்தாங்க அவர்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்யணும்னு இந்த தபால் கொடுத்தார் இப்போ என்ன பண்றாரு கண்டுகொள்ளவில்லை இதுதான் திமுக ரட்டை வேகம் அவர் எழுதிய கடிதம் அங்கே இருக்கிற சென்னை மாநகராட்சி ஆணையாளருக்கு அவர் எழுதிய கடிதம் எதிர்கட்சியாக இருக்கும்போது அங்கே போய் அந்த தூய்மை பணியாளரோட போய் அமர்ந்து குறைகளை கேட்டு வந்தீங்களே வந்த உடனே உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தூய்மை பணியினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படணும்னு சொல்லிவிங்களே இது வரைக்கும் நிறைவேற்றலையே ஆக இப்படி மக்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள கடைப்பட்டுருக்குன்னு அதே போல் மின்கட்டணம் இன்றைக்கு இதெல்லாம் நகராட்சி இன்றைக்கு அம் அறுபத்தி ஏழு சதவீதம் கட்டணம் உயர்த்திருக்குறாங்க அது கடைக்கு பீக்க வர்றது அதுக்கு ஒரு ரேட் போட்டு வாங்குறாங்க அதோட சொத்து வரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா தீப்புக்கு ஆச்சுருக்கும்போது வீட்டு வரி உயர்த்தலை இப்போ நூறு சதவீதம் வீட்டு வரி உயிர்த்திருக்கிறாங்க இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கட்டினா ரெண்டாயிரம் ரூபா வீட்டு வரி கட்டணும் கடவரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயிர்த்திருக்கிறாங்க ஆயிரம் ரூபா கடவரின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கட்டணும் அப்புறம் தொழில் செய்கின்ற விஷத்தறி மற்ற தொழில் செய்கின்றவர்களெலாம் இன்றைக்கி மின் மின்கட்டணம் உயர்த்தப்படுகின்றது இதனால் அந்த தொழிலெல்லாம் நலிவடைந்திருக்கு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியில் இன்றைக்கி கொரோனா காலம் பள்ளி திறக்கலை கல்லூரி திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்பொழுது மாணவர்கள் மன உளைச்ச மன உளைச்சலில் இருந்தாங்க ஓராண்டு தாங்களுடைய படிப்பு வீணாகி விட்டதே என்று அந்த மன உளைச்சல் இருந்த மாணவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்ற விதமாக அந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு பாஸ் போர்ட் கொடுத்து கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்படுத்து ஆன்லைனில் தேர்வு செஞ்சு அவர்களும் பாஸ் பண்ணி இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறாங்க ஆக தொழிலாளர்களையும் காப்பாற்றுறோம் கைத்தறி நெசவாளர்களையும் காப்பாற்றுறோம் விவசாயிகளையும் காப்பாற்றுறோம் மாணவர்களையும் காப்பாற்றுறோம் இளைஞர்களையும் காப்பாற்றுகிறீங்க அப்படிப்பட்ட திறம்பட ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டார் மாநாட்டை சென்னையில் நடத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து பல்லாயிரக்கணக்கானவருக்கு வேலையை உருவாக்கி தந்தாங்க அதே இருந்து அம்மாவுடைய அரசு நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து தொண்ணூற்றி முந்நூற்றி நாலு புரிந்து ஒப்பந்தம் போட்டு அந்த பணியெல்லாம் துவங்கப்பட்டு அதை நிறைவேடுகின்ற நிறைவடைகின்ற நிலையில் இருக்குது பல தொழில் துவங்கப்பட்டுள்ளது கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம் இன்றைய தினம் ஆட்சியாளர்கள் தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க திமுக ஆட்சியில் தொழில் முதலீட்டாக ஈர்க்கப்பட்டது பல லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பதாக ஒரு தவறான தகுதியை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க நாங்களும் கேட்டோம் நீங்கள் எவ்வளோ முதலீட்டி இருக்கிறீங்க எவ்வளோ புரிந்துணப்பந்தம் கொட்டிருக்கீங்க அதனுடைய நிலை என்ன என்று கேட்டால் வரைக்கும் வெள்ளை அறிக்கையே கிடையாது அதே போல் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்போம் என்ற இதே திமுக தலைவர் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டார் இன்றைக்கு திரு திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்துக்கிட்டே இருந்தோம் அப்போ திமுக தேர்தல் வரைக்கும் குறிப்பிட்டாங்க அஞ்சரை லட்சம் அரசு காலி பயணிகள் காலியாக இருக்குது திமுக ஆட்சிக்கு வந்து அதை இது இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் பேர் நிரப்பி இந்த நாலு ஆண்டுகளை பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணி நியமனம் ஐம்பதாயிரம் ஓய்வு பெற்ற எழுபத்தி ஆயிரம் ஏற்கனவே அஞ்சரை லட்சம் காலி இருக்குது ஆக பொய்ய சொல்லி மக்களை ஏமாற்றி இளைஞர்கள் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசு தொடர வேண்டுமா சொல்லுங்க தொடர வேண்டுமா அதே போல இன்னைக்கு கல்லூரியில போயிட்டீங்களா தமிழ்நாட்டில் அந்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில நம்முடைய சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி தாழ்த்தப்பட்ட உணவர்கள் தான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படிக்கிறாங்க தொண்ணூத்தி ஆறு அரசு கலைக்கல்வளுக்கு பிரின்ஸ்பாலே இல்லை கல்லூரி முதல்வரே இல்லை பேராசிரியரே இல்லை அப்புறம் அந்த அந்த மாணவர்களால் எப்படி படிக்க முடியும் சிந்திச்சு பாருங்க இப்படிப்பட்ட அரசு தேவையா அதோட மருத்துவமனையில் டாக்டர் இல்லை செவிலியர் இல்லை மருத்துவ உதவியாளர் இல்லை மருந்து இல்லை மாத்திர இல்லை ஊசி இல்லை மீறி போனால் அங்கே கடலூரில் சளிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் நாய்க்கடி ஊசி போடுறாங்க அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டு கையும் இல்லாத திண்டுக்கல் வந்த ஒரு தொழிலாளி வந்து என்னை சந்தித்தார் மனு கொடுத்தார் எனக்கு ரெண்டு கையும் பொருத்தி கொடுக்கணுன்னார் ஏப்போ ரெண்டு கையும் இல்லை எப்படி பொருத்தணும் அந்த இறந்தவர் உடலிலிருந்து அந்த ரெண்டு கையும் எடுத்து எனக்கு பொருத்துனா கை வந்துருனார் இது நடக்கிற காரியமான இல்லை இல்லை டாக்டர்லாம் போய் கேட்டேன் முதலமைச்சர் நினைச்சா எங்களுக்கு இந்த ரெண்டு கையும் பொறுத்துறதுக்கு வாய்ப்பு சொன்ன உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நான் நாடி உடனே அவரை வரவழைச்சு ஒரு மருத்துவ டீம் போட்டு பரிசோதனை பண்ணி இறந்தவர் உடலில் இருந்து ரெண்டு கையை வெட்டி பொருத்தி இன்றைக்கி நலமோடு வளமோடு வாழ்த்துக்கிட்டு இருக்கா திருமணமாகி வளர்ந்து விட கை ஒரு கை கொடுத்த அரசாங்கம் வன் அதிமுக அரசாங்கம் காலோட இந்த என்ன ஃபுட்பால் பிளேயர் ஒரு சகோதரி அங்கே போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் காலோடு போச்சு காலோட உயிரோடு போனாங்க உயிர் இல்லாத வழி வந்து கையோடு போனால் கையில்லாத வருவாங்க உயிரோட மருத்துவமனைக்கு போனால் உயிர் இல்லாத வர காட்சி தான் இந்த ஆட்சியில் பார்க்க முடியுது அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கட்ட வரை சரியான மருத்துவ சிகிச்சை அளித்தோம் சரியான மனு ஒரே ஆண்டில் அரசு பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சிறப்பான ஆட்சி என்ற பெயர் பேட்டோம் இந்திய வரலாற்றிலேயே ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் இதுவரை எங்கேயும் இல்லை தமிழ்நாட்டிலையும் இல்லை இந்தியாவிலேயும் இல்லை அதை சாதித்து காட்டிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இன்னைக்கு வாய் பேசுறங்களுக்கு மட்டும் இல்லை வாய் பேசாத இருக்கிற கால்நடை ஜீவனங்களுக்கும் மருத்துவ முகாம் நடத்திய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்டை ஆராய்ச்சி நிலையம் எங்களுடைய சேலம் மாவட்டம் தலைவாசலில் ஆயிரம் கோடியில் ஆயிரம் ஏக்கரில் அந்த ஆராய்ச்சி நிலையத்தை நாங்கள் தோக்கணும் அது பூட்டி கிடந்தது பேசி ஈசி போன வருஷம் திறந்தாங்க கிடப்பில் போட்டாங்க அது மிகப்பெரிய விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அதில் கலப்பின பசுக்கள் கலப்பின ஆடுகள் கலப்பின பன்றி கலப்பின மீன் இப்படி நிறைய உருவாக்கி விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு கொடுத்து பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் அதுதான் எங்களுடைய நோக்கம் அதையும் மூடி இருக்கிறாங்க திரு ஸ்டாலின் அரசாங்கம் சிந்திச்சு பாருங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்றதற்காக முடக்கலாமா இது மக்களுடைய வரிப்படுத்தலை இதையெல்லாம் நாங்கள் செயல்படுத்துறோம் ஆனால் திமுக அப்படி அல்ல அரசியல் கால்பட்சியின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நல்ல பல திட்டங்களை இன்றைய தினம் முடக்கி இருக்குது மீண்டும் உங்கள் துணையோடு ஆட்சி அமைந்தவுடன் அந்த திட்டங்கள் எல்லாம் தொடங்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் அருப்புக்கோட்டையில் ஆண்கள் பெண்கள் கலைக்கல்லூரி கொண்டு கொண்டு வரப்பட்ட ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி இந்த பகுதிக்குன்னு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நம்முடைய குழந்தைகள் பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் கலைக்கல்ல கொண்டு வந்து அந்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தந்தது அதிமுக அரசு அருப்புக்கோட்டையில் வட்டார போக்குவரத்து கொண்டு வரப்பட்டது அருப்புக்கோட்டை மக்கள் வசதிக்காக மகளிர் காவலையும் போக்குவரத்து காவலையும் கொண்டு வரப்பட்டது அருப்புக்கோட்டையில் அரசு தொழிற்பட்சி மையம் அமைக்கப்பட்டது சுமார் ஐநூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் விருதுநகர் சாத்தூர் அருப்புக்கோட்டை நகராட்சிக்கு தாமிரபரணி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு கூட்டுக்குடி திட்டத்தை நான் முதலமைச்சர் காலத்தில் அடிக்கல் நாட்டினோம் நாலாண்டு காலமாகும் அந்த திட்டம் நிறைவேற்றவில்லை மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு தடையில்லாமல் பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கும் சீவலப்பேரி கூட்டுக்குடி திட்டம் கொண்டு வரப்பட்டது அருப்புக்கோட்டை தொகுதிக்குட்பட்ட க கட்டங்குடியில் நெசவாளருக்கு இரநூறு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது அம்மா நகரம் உருவாக்கப்பட்டது மெட்டுக்குண்டு சென்னல்குடி அப்பையனாய்க்கன்பட்டி ஆவடியாபுரம் பகுதியில் உள்ள தார தரைப்பாலங்கள் மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது அருப்புக்கோட்டை ஐந்து உயிர்நிலைப் பள்ளிகள் அரசு பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது மாண்பு அம்மாவின் ஆட்சியில் இருக்கன்குடி அணை மற்றும் கோல்வார்பட்டி சூளக்கரை அணைகள் புனரமைக்கப்பட்ட தூர்வாரப்பட்டது அருப்புக்கோட்டை பழைய பேருந்திலும் இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் நவீன நவீன முறையில் புனரமைக்கப்பட்டது அதேபோல் அருப்புக்கோட்டை விருதுநகர் மேற்கு பகுதி புற திட்டத்திற்கு நாற்பது நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நீதிபதிக்கு நிலம் கையகப்படுத்தும் பணி ஆரம்பிக்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில் அருப்புக்கோட்டை கிராமத்தில் அனைத்தும் போடப்பட்ட நான்கு வழிச்சாடலாம் இணைக்கப்பட்டது அருப்புக்கோட்டை சட்டமன்றத்தில் பல கோரிக்கைகள் கொடுத்துருக்கீங்க அந்த கோரிக்கையெல்லாம் அண்ணா திமுக அரசு அமைதியோடு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு மாடல் அரசு பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம் நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அரியணையும்